கோவையில் முதன்முறையாக குமரகுரு கல்வி நிறுவனங்களும் அபியாசா நடன பள்ளியும் இணைந்து புகழ்பெற்ற நடன கலைஞர் டாக்டர் அனிதா ரத்னம் அவர்களின் சிறப்புமிக்க நாச்சியார் நெக்ஸ்ட் நாட்டிய நாடகம் அரங்கேற்றம் நடைபெற உள்ளது. ஆன்மீக கவிஞர் ஆண்டாளின் வாழ்க்கை வரலாற்றை நவீன முறையில் சொல்லும் இந்த 70 நிமிட நாடகம் ஆகஸ்ட் 31, 2025 அன்று மாலை 6:30 மணி முதல் 8 மணி வரை குமரகுரு வளாகம் ராமநந்த அடிகளார் அரங்கில் நடைபெற உள்ளது. அரங்கம் டான்ஸ் தியேட்டர் தயாரித்த இந்த நிகழ்ச்சி பாரம்பரிய நடனம், நாடக நடிப்பு, சடங்கு பாடல்கள், கதை சொல்லல் மற்றும் நவீன அசைவுகளை இணைத்து செவ்வியல் ஆர்வலர்கள் மற்றும் இன்றைய தலைமுறை ரசிகர்கள் என அனைவரையும் கவரும் வகையில் அமைந்துள்ளது. பரதநாட்டியம், கதகளி, யோகா போன்ற நடன வடிவங்களை இணைத்து நியோ பரதம், நியோ பரதம் பாணியை உருவாக்கிய டாக்டர் அனிதா ரத்னம் இந்திய குடியரசுத் தலைவர் விருது, சங்கீத நாடக அகாடமி புரஸ்கர் உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்றவர். உலக புகழ்பெற்ற நர்த்தகி.com தளத்தின் நிறுவனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வை குமரகுரு கல்வி நிறுவனங்கள் கலை மற்றும் கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் தங்கள் முயற்சியின் ஒரு பகுதியாக நடத்துகின்றன. அபியாசா நடன பள்ளியுடன் இணைந்து செவ்வியல் கலைஞர்களை அடுத்த தலைமுறைக்கு பாதுகாக்கும் நோக்கத்துடன் இது நடைபெறுகிறது. நிகழ்ச்சி விவரங்கள். நிகழ்வு நாச்சியார் நெக்ஸ்ட், ஒரு ஆன்மீக கவிஞரின் கதை. தேதி ஆகஸ்ட் 31, 2025, ஞாயிற்றுக்கிழமை. நேரம் மாலை 6:30 மணி முதல் 8 மணி வரை. இடம் ராமநந்த அடிகளார் அரங்கம், குமரகுரு வளாகம், கோவை. இதற்கான செய்தியாளர் சந்திப்பில் குமரகுரு பன்முக கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் திபேஷ் சந்திரசேகரன், அபியாசா நடனப்பள்ளி நிறுவனர் லாவண்யா சங்கர், பேராசிரியர் பிரியதர்ஷினி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என்னோட பேர் லாவண்யா சங்கர். I'm the founder and director of Abhyasa Academy of Classical Dance. நான் ஒரு பரதநாட்டிய கலைஞர். குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸும் என்னோட டான்ஸ் ஸ்கூல் அபியாசாவும் சேர்ந்து நாச்சியார் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான டான்ஸ் ப்ரொடக்ஷன், டாக்டர் அனிதா ரத்னம் அவங்க ஒரு internationally acclaimed and renowned Bharatanatyam artist. She is an actor, choreographer, storyteller, writer, curator, multifaceted personality. அவங்களும் அவங்களோட அரங்கம் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ensemble of dancers together 31st of August at Kumaraguru ஆடிட்டோரியமில் நாச்சியார் next premier பண்ணுறோம் for the first time in Coimbatore city. எதுக்காக இது பண்ணுறோம் அப்படின்னா, கோயம்புத்தூரில் நிறைய ரசிகர்கள், டான்ஸ் அண்ட் மியூசிக் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒரே இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கொரியோகிராஃப்ட் ப்ரொடக்ஷன் பார்க்கணும், நம்ம சிட்டி கோவைக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மெயின் ரீசனுக்காக தான் இதை பண்ணியிருக்கோம். குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸும் அபியாசாவும் ஏன் அப்படின்னா, ரெண்டு இன்ஸ்டிடியூஷன்ஸுமே வந்து நம்மளோட culture, rooted in our traditions, நம்ம வேல்யூ, நம்ம பாரம்பரியம், கலாச்சாரம் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் மெயின் ரீசன். அதுக்காக எல்லாரும் இன்வைட்டடுன்னு இல்லை, ஐ மீன் எல்லாருமே invited, not just the students. நிறைய பேர் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு வாங்க. It's on 31st at 6:30 குமரகுருவில். Tickets are available online, District by Zomato அப்படிங்கிறதுல. 250 ருபீஸில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இருக்குது. Plus goes on until up to 1250. So எல்லாரும் கண்டிப்பாக வந்து இந்த ப்ரோக்ராமை பார்க்க வாங்க. You will really enjoy the evening. Thank you so much.